காலையில் சத்தியமாக சீரியஸாக வரேன், உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் ரன் பண்ணுற பாருங்க. நூற்றி என்னடி இத்தனை டைம் கால் பண்ணி வச்சுருக்க?
நான் இங்க நிக்கிறேன் திருத்துறைப்பூண்டியில, வந்து அழைச்சிட்டு போங்க. வந்து அழைச்சிட்டு போக முடியுமா முடியாதா இப்ப?
கோச்சிட்டு வந்துட்டியா மயிறு? என்ன சொல்கிற?
நான் போல, நான் காலேஜ் போக மாட்டேன்.
ஏய் போயிட்டு வாடி, ஒரு நாள் தாண்டி போயிட்டு வாடி. வந்து அம்மாட்ட வந்து பேசுனேன், சாயந்தரம் வந்து பேசிட்டு அப்புறம் போ பார்த்துக்கலாம். நான் டிசி வாங்கி என்ன மாடு மேய்க்க போறியா இல்லை என்ன தான் உனக்கு பிரச்சனை?
நான் என்ன பண்றது இப்ப? நான் இங்க நின்னுட்டு இருக்கேன், நீங்க வர முடியுமா வர முடியாதா?
சரி இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லேன். காலையில் அஞ்சு மணிலேருந்து ஃபோனா, இப்போ தான் இப்போ தான் எழுப்பி விட்டு போய் இப்போ என்னன்னு பேசுகிறா, என்னாச்சுன்னு தெரியல, ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கடா பாப்பா அப்படின்றாங்க.
இல்ல
வந்தேன்னா அரைஞ்சு போடுவோம் சரியா?
பரவாயில்ல, நீங்க அரைஞ்சுக்கோங்க, நான் அழைச்சிட்டு போங்க. எனக்கு இவ்வளவு அட்வைஸ் பண்றீங்களே, நீங்க காலேஜ் போறீங்களா? ஆனா அது.
சரி சரி வை, சரி வை, வரேன் வை. என்ன
ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஏங்க காலையிலே ஃபோன் பண்ணி என் Girlfriend பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டா. காலையிலே டிசி வாங்க போகிறேன், எனக்கு காலேஜ் பிடிக்கல, நான் வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டேன், திருத்தமில் வந்து தீபம் பேக்கரிட்ட நிற்கிறேன், வந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே ப்ரெஷர் ஏற்றி விட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் கண்ணெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு லூஸு. நைட்டு தான் எடிட் பண்ணிட்டு தூங்கினேன். அதுக்குள்ளே ஃபோன் பண்ணி இது மட்டும் சொல்லி என்னை எழுப்பிவிட்டு போட்டு நாடகம் கட்டி அடிச்சிட்டா. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்னன்றது. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கன் பண்ணி ஆள் வச்சுங்க, அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ட்ரிப் என்னாச்சு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் பார்த்தீங்கன்னா டூ டேஸ் இல்லை த்ரீ டேஸில் கிளம்பிடுவோம் இருக்கு. ஏன்னா ரொம்ப தீவிரமாக போய்ட்டுருக்கெல்லாம். எனக்கு என்னென்னா என் கூட வர்றதுக்கு ஆள் இல்லை, அதுதான் கொஞ்சம் ப்ர ப்ராப்ளமாக இருக்குது. இருக்காங்க ஒரு மூணு நாலு பேர். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு யாரும் என்னோட வரணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இன்ஸ்டாவில் வந்து தனியாக டிஎம் பண்ணுங்கள், கண்டிப்பாக அழைச்சிட்டு போகிறேன். சரி ஃபேமே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். என் வாய்ஸை வச்சு பார்த்தாலே தெரியும் விடிய காலையில் ஆடுறாங்க. இதாங்க எனக்கு விடிய காலையில் மிட் நைட்டுங்க நேரம் நான் தூங்கிட்டு இருப்பேங்க. ஐயோ கை காலெல்லாம் நடுங்குது. ஐயோ ஏங்க காலையில் சத்தியமாக சீரியஸாக வரேன், உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் ரன் பண்ணுற பாருங்க. நூற்றி எவ்வளோ, நூற்றி முப்பத்தாறு எத்தனை டைமு, நூற்றி முப்பத்தாறு டைம் ஃபோன் பண்ணியிருக்காங்க. மனசாட்சியே இல்லாமல் காலையிலேயே பையன் வந்து எங்கள் அம்மா எழுப்பிவிட்டு, நான் தான் கொ கொ சரியான தூக்கம் நைட்டு நைட்டு எடிட் பண்ணிவிட்டு நைட்டு தான் தூங்கினேன். நான் நைட்டு எடிட் பண்ணிட்டு ஒரு பத்து பதினொன்று பன்னெண்டு ஒரு மணி ஆகிட்டு தூங்குறதுக்கு. காலையில் அஞ்சு மணிலேருந்து ஃபோனா, இப்போ தான் இப்போ தான் எழுப்பி விட்டு போய் இப்போ என்னன்னு பேசுகிறா, என்னாச்சுன்னு தெரியல, ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கடா பாப்பா அப்படின்றாங்க. ஐயோ இன்னும் ஃபோன் பண்ணி வைப்போம், என்ன என்ன பண்ணி வச்சுருக்கான்னு தெரியல, பைத்தியம். ஐயோ என்னாச்சுன்னு தெரிலங்க, பயமாக இருக்குது.
ஹலோ,
ஹலோ,
ஏ என்னடி இத்தனை டைம் கால் பண்ணி வச்சுருக்க?
நான் இங்க நிக்கிறேன், திருத்துறைப்பூண்டியில வந்து அழைச்சிட்டு போங்க.
திருத்திரமுடியில் நிற்கிறியா?
ஆமா
ஏன் திருத்திரமுடி வந்த இப்போ?
வந்துட்டேன், நீங்க வந்து அழைச்சிட்டு போங்க.
வந்தேன்னா ஸ்கூட்டில் தானே வந்து அப்படியே எடுத்துட்டு வா, வீட்டுக்கு வா. என்னாச்சு
ஸ்கூட்டிலலாம் வரல, ஸ்கூட்டி வீட்டுல இருக்கு.
அப்புறம்?
வீட்டுல கோச்சிட்டு வந்துட்டேன். நீங்க வந்து அழைச்சிட்டு போக முடியுமா முடியாதா சார்?
கோச்சிட்டு வந்துட்டியா மயிறு? என்ன சொல்கிற?
சும்மா காலேஜ் போக சொல்லி டார்ச்சர் பண்றாங்க, என்னால அங்க இருக்க முடியல, வந்துட்டேன்.
ஏ லூசு மட்டும் பேசிக்கிட்டு இருக்காதே. காலேஜ் போக சொன்னாங்கன்னு கோச்சிட்டு வந்துட்டேன்ற மயிறு மட்டும். காலையிலே எழுப்பிவிட்டு என்ன விளாட்டு பண்ணிட்டு இருக்கியா?
ஏய் நான் என்ன நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் நான் எங்க போறது?
ஏ தலையெல்லாம் வலிக்குது.
இப்போ உங்களால வர முடியுமா முடியாதா?
ஏ அதுக்கு எதுக்குடி எனக்கு ஃபோன் பண்ண? நான் என்னடி பண்ணுவேன்?
சரி வைங்க, அப்ப நான் வேற யாருக்காவது ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ஏ மயிறு, வேறு யாருக்கு ஃபோன் பண்ணுவேன்? யார்கிட்ட ஃபோன் பண்ணுவ இப்போ?
அப்புறம் நீங்க தான் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏய் சும்மா காலையிலே சும்மா வெறுப்பேற்றிட்டு இருக்காத, காலையிலே கலாய்க்காத சரியா?
ஏன் நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், நின்னுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன கலாய்க்காதன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏய் தலையெல்லாம் வலிக்குது, கா மணியை பாரு, நான் தூங்கிட்டு இருப்பேன்டி நான். இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை?
நான் என்ன பண்றது இப்ப? நான் இங்க நின்னுட்டு இருக்கேன், நீங்க வர முடியுமா வர முடியாதா?
சரி இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லேன்.
எனக்கு காலேஜ் போக பிடிக்கல. நான் வீட்டுல சொன்னா வீட்டுல போக சொல்லிட்டே இருக்காங்க.
நான் விளாட்டு பண்ணிட்டு இருக்காத, காலேஜ் போக பிடிக்கல, மயிறு பிடிக்கல. ஏய் டென்ஷன் ஏத்தாதடி, காலேஜ் போக பிடிக்கல மயிறு டென்ஷன் ஏற்ற நானே எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. நான் ஒரு ஆளுன்னு காலையில எனக்கு ஃபோன் பண்ணி வர. இப்போ எங்கே இருக்க கரெக்டாக?
நான் தீபம் பேக்கரிட்ட நிக்கிறேன், வாங்க சீக்கிரம் வாங்க.
ஏய் மழை தூருதுடி இங்கே, அங்கே மழை பெய்யுதா?
மழை தூருது, லைட்டா தூருது, நீங்க வாங்க.
ஏ டென்ஷன் மே.
பயமா இருக்கு, நீங்க சீக்கிரம் வாங்க. எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருக்கேன் தெரியுமா? ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டீங்க.
ஏ நான் தூங்கிட்டு இருப்பேன்னு உனக்கு அறிவு இல்லையா உனக்கு?
அதுக்காக இவ்வளவு டைம் கால் பண்ணும்போது எடுக்காம இருப்பீங்களா? அப்ப செத்துட்டேன்னு கால் பண்ணா கூட எடுக்க மாட்டீங்க போல.
ஏய் காலையிலே இப்போ காலையிலே டென்ஷன் மாதிரி செத்துட்ட மாதிரி விடுங்களாட்டு. சரி காலேஜ் போ, சரி காலேஜ் போயிட்டு வா, போயிட்டு வந்து ஈவினிங் வந்து அழைச்சிக்கிறேன் வா.
போக மாட்டேன், இங்கதான் நிக்கிறேன். வர முடியுமா வர முடியாதா உங்களால?
ஏ இங்கே பாரு ஃபோன்லாம் நனையுதுடி, இப்போ என்னடி பண்ணுறதுண்ணா? ஏ நீ இன்னைக்கு மட்டும் காலேஜ் போயிட்டு வாயேன்டி. ஓ
ஆ
ஏ மழை தூருதுடி, போயிட்டு வாடி காலேஜுக்கு.
என்ன உங்களால இப்ப வர முடியாது தானே? நீங்களும் இப்படி பண்ணிட்டே இருக்கீங்க. நான் எங்கேயாவது கிளம்பி போயிடுவேன். அப்புறம்
ஏ எங்கே போவ?
நான் போயிடுவேன், எங்கேயாவது போயிடுவேன். உங்களுக்கு என்ன வர முடியாதுன்னு சொல்றீங்களா?
தட்டு இருந்துச்சு.
உங்களால வர முடியாது அவ்வளவுதானே.
ஏய் நான் வர முடியாதுன்னா சொல்ல, உன்னை காலேஜ் தான் போக சொல்கிறேன். அந்த இருக்கு காலேஜ் போயிட்டு வா, போயிட்டு வந்து நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். கரெக்டாக ஒரு மூன்றரை போல் வந்துடுறேன். பன்னெண்டு மணிக்கு விட்றாங்களா மூன்றரைக்கு விட்றாங்களா அன்னைக்கு?
மூன்றரைக்கு தான்.
ஏ நான் சரி வந்து அழைச்சிட்டு போகிறேன், நீ எதுவும் இது பண்ணிகிட்டு இருக்காத, போ காலேஜ் போய் போயிட்டு வாடி ப்ளீஸ் டி. எனக்காச்சும் எத்தனை மணிக்கு உனக்கு காலேஜ் விட்றாங்க இப்போ?
நான் காலேஜ்லாம் போகலன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க போகலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏ உனக்கு இப்போ பன்னெண்டு மணிக்கு விட்றாங்களா மூன்றரைக்கு விட்றாங்களா?
நான் போகல, நான் காலேஜ் போக மாட்டேன்.
ஏய் போயிட்டு வாடி, ஒரு நாள் தாண்டி போயிட்டு வாடி. வந்து அம்மாட்ட வந்து பேசுனேன், சாயந்தரம் வந்து பேசிட்டு அப்புறம் போ பார்த்துக்கலாம். நான்
நான் போக மாட்டேன், டிசி வாங்க போறேன்.
டிசி வாங்க போறியா?
எனக்கு பிடிக்கல காலேஜ் போக.
ஏ லூஸ், காலையிலே கடுப்பேற்றிக்கிட்டு இருக்காத, எரிச்ச மாதிரி ஏற்றிட்டு ஃபோன் பண்ணி எழுப்பிவிட்டு டிசி வாங்க போகிறேன் மயிறு வாங்க போகிறட்டு.
போகல போகலன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இங்கே தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் சுத்தப்பட்டு வரல நீ பண்ணுறது எதுவுமே. டிசி வாங்கி என்ன மாடு மேய்க்க போறியா, எடுக்க போறியா?
ஆ, நான் என்னமோ பண்றேன், உங்களுக்கு என்ன?
நீ திருத்துறம்படி கோயில் இல்லைன்னா மன்னார்குடி கோயிலில் போய்ட்டு உட்காந்துக்கிறியா?
என்னமோ பண்றேன், உங்களுக்கு என்ன?
உங்களுக்கு என்ன அப்புறம் என்ன மயிருக்கு எனக்கு ஃபோன் பண்ணப்ப?
அப்ப என்ன ஃபோன் பண்ணக்கூடாதா?
ஏய் நான் அப்படி
சொல்லிடுங்க சொல்லிடுங்க, இல்ல சொல்லிடுங்க, ஃபோன் பண்ணக்கூடாதுன்னா.
நான் அப்படி சொல்லலை. இப்போ நீ எல்லாத்துக்கும் லூஸ் மட்டும் பண்ணிகிட்டு இருக்காத. ஏய் இங்கே
ம்.
ஏய் ஒழுங்கா காலேஜ் போ, இன்னைக்கு மட்டும் போ. டிசி எல்லாம் வாங்க வேணாம். அப்போ டிசி வாங்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுவ?
நான் போக மாட்டேன்னு சொல்றேன்.
அப்போ நீ எப்போ சம்பாரிச்சு எனக்கு பை கார் எடுத்து கொடுப்ப? அப்புறம் படிக்காமல் டிசி வாங்கிட்டு.
நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏ நான் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்? நீ கிளம்பி வா ஃபஸ்ட்டு. சீ கிளம்பி வான்ற மாதிரி பைத்தியம், காலேஜ் போ பைத்தியம் கிளம்பி.
நான் போக மாட்டேன்.
ஏய் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேள்றி. நீ சும்மா தேவையில்ல இங்கே இப்போ இப்படி பண்ணேன்னு வச்சுக்கேன், அப்புறம் நீ ஃப்யூச்சரில் நல்லா யோசிச்சு பார்ப்ப, தேவையில்லாமல் பண்ணிட்டோமோ அப்படின்னு.
சரி, எனக்கு இவ்வளவு அட்வைஸ் பண்றீங்களே, நீங்க காலேஜ் போறீங்களா?
ஐயய்யே என்ன இப்படி கேட்குற பஸ்க்குன்னு?
ஹலோ,
என்ன
எனக்கு இவ்வளவு சொல்றீங்களே, நீங்க காலேஜ் போறீங்களான்னு கேட்டேன்.
நான் உன்கிட்ட பேசிட்டு தான், நீ எதுக்கு என் ஏன் இதுக்குள்ளே குறுக்க வரப்ப?
உங்களுக்கு ஃபியூச்சர் இல்லையா?
எனக்கு ஃப்யூச்சர் இருக்கே,
எப்படி படிக்காம ஊர் சுத்த?
இந்த இந்த ஆடு மாடெல்லாம் இருக்குது, இந்த பசுமையான நிலம், இதான் என் வாழ்க்கை.
இப்ப அதெல்லாம் விடுங்க, நீங்க எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நான் போல, அவ்வளவுதான்.
ஏ இப்போ இன் ஏ இப்போ மயிறு இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சாடி போயிட்டடி. சும்மா காலையிலே கட் இல்லை வந்தேன்னு வச்சுக்கேன், சத்தியமாக அரைஞ்சு போடுவோம் எல்லாருக்கும் முன்னாடி. ஹலோ
என்ன
வந்தேன்னா அரைஞ்சு போடுவோம் சரியா?
பரவாயில்ல, நீங்க அரைஞ்சுக்கோங்க, நான் அழைச்சிட்டு போங்க.
ஏ என்னடி மயிர் மட்டும் பேசிகிட்டு இருக்க?
எவ்வளவு நேரம் நான் நின்னுட்டு பேசிட்டே இருக்கீங்க. அப்போ உங்களால வர முடியாது, அவ்வளவுதானே? அது
சரி சரி வை, சரி வை, வரேன் வை. என்ன
ஏ ஹலோ ஹலோ ஹலோ,
ஆ
கேமரா பாருங்க.
கேமரா பாருங்களா, என்ன கேமரா பார்க்கணும்?
சும்மா பிராங்க் பண்ணேன்.
ஏ போடி, காலையிலே கடுப்பேத்தா எழுப்பி விட்டு எரிச்ச மாதிரி ஏற்றிக்கிட்டு
சரி சரி, கோச்சிக்காதீங்க.
கோச்சிக்காதீங்க மயிரை. ஐயோ எனக்கு தலைவலி இருக்குன்னு தெரியும்லடி. நானே நைட்டு ஒரு மணிக்கு எடிட் பண்ணிட்டு ஒரு மூணு மணி நேரமாச்சும் தூங்கணுன்னா தூங்குறேன் டெய்லிக்கு. இப்போ ஃபோன் பண்ணி எழுப்பிவிட்டு ப்ராங்க் மயிருன்ற.
வெட்டியா தானே இருக்கீங்க, வீட்டுல தூங்குங்க. நானாச்சும் காலேஜ் போறேன், நீங்க என்ன பண்றீங்க? சும்மா இருக்கீங்க.
சும்மா இருக்கேன் நான் வந்து இங்கே என்னோட இருந்து போகிற ஒரு நாள் ஃபுல்லாக காலேஜ் போகாமல் அப்போ தெரியும்.
வர்றேன், உண்மையிலே வரதான் போறேன். ஈவினிங் வர்றேன்.
எப்போ? சரி இப்போ எங்கே இருக்க உண்மையை சொல்லு. இப்போ
ஆ,
இப்போ எங்கே இருக்க?
நான் வீட்டுல இருக்க, காலேஜ் கிளம்பிட்டு இருக்கேன்.
ஏ ஏன்டி காலையிலே ஃபோன் பண்ணி? பஸ்ஸில் வரியா பைக்கில் வரியா?
ஆ, பைக்ல வர்றேன்.
பைக்கில் வரியா? பஸ்ஸில் வாடி.
யா
சாயந்தரம் வந்து காலேஜ் விட்டு நின்று பன்னெண்டரைக்கு வர்றேன், திருத்துறைப்பூண்டி வந்து அழைச்சிக்கிறேன்.
சரி சரி, பஸ்லயே வர்றேன்.
உன் காலேஜுக்கு வரட்டா இல்லை பஸ் ஸ்டாண்டுக்கு வரட்டா?
பஸ் ஸ்டாண்ட் வாங்க.
ஏன் காலேஜ் இருந்தா? ஏ நான் காலேஜ் வரேனே,
ஆ, காலேஜ் தான் வரக்கூடாது, பஸ் ஸ்டாண்ட் தான் வரணும்.
நிறைய ஏ நிறைய பொண்ணுங்களாம் நிற்குங்க.
அதுக்கு தானே நான் சொல்றேன் வரக்கூடாதுன்னு.
ஏ அம்மாச்சி. சரி வை, சரி நான் போய் தூங்கட்டா?
சரி ஹலோ, சரி கோச்சிக்காதீங்க. சும்மா தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதான் கேட்டாங்க.
எக்ஸ்பிளைன் பண்ண என்ன எக்ஸ்பிளைன் பண்ண?
காலேஜ் போங்க, சும்மா வீட்ல இருந்து என்ன பண்ணுவீங்க?
அதான் நான் காலேஜ் போய் வேறு காலேஜ் சேர்றேன்னு சொல்லியிருக்கேன்னா அப்புறம் என்ன? சரி வை,
சரி என்னமோ போங்க.
என்னமோ போங்களா. சரிப்பா சரிப்பா வைங்கப்பா. சரி காலேஜ் போயிட்டு
வெயிட் பண்ண வெயிட் பண்ண விடாதீங்க, வந்துடுங்க.
வெயிட் பண்ணலாம் விட மாட்டேன், வந்துடுறேன்னு.
அப்படிதான் சொல்லுவீங்க எப்போதுமே, என்ன வெயிட் பண்ண விடாதீங்க.
ஆ
இப்படிதான் சொல்லுவீங்க கரெக்டா எப்போதுமே வெயிட் பண்ண.
இல்லை இல்லை, நானும் இன்னொரு பையலும் வரோம்.
ஆ
அவனை பஸ்ஸில் ஏற்றி விட்டு நம்ம ரெண்டு பேரும் பைக்கில் வந்துடுவோம்.
சரி சரி.
ஓகே பிளான் கரெக்டா?
ஆ
பிளான் கரெக்டா?
Correct correct.
கரெக்டா? அவன் பாவம் இல்லையாடி?
அப்ப அழைச்சிட்டு வராதீங்க, அழைச்சிட்டு வர சொல்றேன்.
சரி சரி சரி, பார்த்து பத்திரம் போயிட்டா சாப்பிடு ஒழுங்கா. சரி நான் வைக்கிறேன், நான் போய் தூங்கட்டா?
சரி. பை.
ஐயோ பைத்தியம், ஏங்க ப்ராங்க் பண்ணுறேன்னு பேரில் காலையிலே கடுப்பு மாரி ஏற்றுட்டா. சை ஐயோ மண்டையெல்லாம் வலிக்குதுங்க. இப்போ தாங்க எடிட் பண்ணிட்டு தூங்கினேன் நைட்டு. அதுக்குள்ளே இந்த லூஸு ஐயோ காலையிலே கடுப்பேற்றுறேன். நான் காலேஜ் போலையா அதனால் எக்ஸ்பிளைன் பண்ணுறான் நான் ப்ராங்க் பண்ணி. ஷோ சரி ஃபேமே, நான் போயிட்டு சாயந்தரம் அவளை போயிட்டு அழைச்சிட்டு வரேன். அந்த வீடியோ நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். Love you love you love you. ஐயோ காலையிலே உங்கள் தூ தூக்கத்தை கலக்கத்துலன்னு அந்த ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுற பாருங்களேன், மனசாட்சி இல்லாமல் நூற்றம்பது வாட்டிக்கு மேலே கால் பண்ணியிருக்காங்க. சரி மேம் பாய்.